ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா N F J P S National Free Joint Replacement Scheme தேசிய இலவச மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை திட்டம். பொதுமக்களுக்கு முழு கட்டண இலவசம் அல்லது மிக குறைந்த விலையில் நீ ஹிப் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் செய்ய உதவும் தேசிய இரண்டு தேசிய திட்டங்களாகும். என்எஃப்ஜேபிஎஸ்னா National Free Joint Replacement Scheme, தேசிய இலவச மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. இது வந்து பொதுமக்களுக்கு முழு கட்டண இலவசத்தோடையும் இல்லாட்டி குறைந்த விலையில் அவங்களுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய இரண்டு தேசிய திட்டங்களாக இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முழங்கால் மாற்று ப்ளஸ் இடுப்பு மூட்டு மாற்று ப்ளஸ் அரை முழு மூட்டு மாற்று சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. முழங்கால் மாற்று இல்லாட்டி இடுப்பு மூட்டு அரை முழு மூட்டு மாற்று சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. பிஎம்ஜேஏ கார்டு ப்ளஸ் மாநில காப்பீடு அட்டை ப்ளஸ் அரசு மருத்துவமனையில் பதிவு செய்யப்பட்ட நோயாளிகளுக்கு இலவசமாக பயன்பெறலாம். இல்லை நீங்கள் பயன்பெறணும்னா பிஎம்ஜேஒய் கார்டு இருக்கணும், இல்லாட்டி மாநில காப்பீட்டு அட்டை இருக்கணும், இல்லாட்டி அரசு மருத்துவமனைகளில் பதிவு செய்யப்பட்ட நோயாளிகளின் இலவச பயன்பெறலாம். இந்த உங்கள்கிட்ட இப்போ காப்பீட்டு திட்டம் இல்லாட்டி அரசு மருத்துவமனையில் பதிவு பண்ணி இலவசமாக நீங்கள் பயன்பெறலாம். ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை செலவை அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்கு தேவையான சர்ஜரி, ஐசியூ, ரூம் சார்ஜ், மருந்துகள், எக்ஸ்ரே, பிசியோதெரப்பி அனைத்துமே இலவசம். தேசிய இலவச மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை திட்டம்னா பிஎம்ஜேஒய் ப்ளஸ் மாநில சுகாதார காப்பீடு மூலம் மூட்டு மாற்று சிகிச்சையை ஃப்ரீயாக வழங்கும் அரசு முயற்சியாகும். என்எஃப்ஜே இலவச மூட்டு மாற்று தேசிய அறுவை சிகிச்சை திட்டம். இது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து முழங்கால் மாற்று இல்லாட்டி இடுப்பு மூட்டு மாற்று, அரை முழு இடுப்பு மா மூட்டு மாற்று சிகிச்சை இலவசமாக வழங்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை செலவை அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றன. உங்களுக்கு தேவையான சர்ஜரி, ஐசியூ, ரூம் சார்ஜு, மருந்துகள், எக்ஸ்ரே, பிசியோதெரப்பி அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு தேசிய திட்டமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொண்டு வந்து யாருக்காச்சும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சர்ஜரி, ஐசியூ, ரூம் சார்ஜ், மருந்து, எக்ஸ்ரே, பிசியோதெரப்பி எல்லாமே ஒரு ஒன்றரைலேருந்து மூன்று லட்சம் வரக்கூடிய அமௌண்ட்டை இந்த என்எஃப்ஜேபிஎஸ் மூலமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு சொல்லுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.